Purananuru padal. நூற்கையும் நா மருப்பும். பாடியவர்: மதுரை அளக்கர் ஞாழார் மகனார் மள்னார். பாடப்பட்டோன்: சிறுகுடிகிழான் பண்ணன். திணை: பாடாண். துறை: இயன்மொழி. வெள்ளி தென்புலத்து உறைய விளைவயல் வள்ளம் வாடிய பயன் இல் காலை இரும்பறை கிணைமகன் சென்றவன் பெரும்பெயர் சிறுகுடி கிழான் பண்ணன் பொருந்தித் தன்னிலை அரியுநன் ஆக அந்நிலை இடுக்கண் இரியல் போக உடை கொடுத்தோன் எந்தை கொடைமென் தோன்றல் நுண்ணூல் தடக்கையின் நாமறுப்பாக வெல்லும் வாய்மொழி புல்லுடை விளைநிலம் பெயர்க்கும் பன்னர் கேட்டிரோ அவன் வினைப்பகடு ஏற்ற மேழி கிணைத்தொடா நாடோறும் பாடேன் ஆயின் ஆன மணிகிளர் முன்றில் தென்னவன் மருகன் பிணிமுரசு இரங்கும் பீடுகெழு தான அண்ணல் யானை வழுதி கண்மா றிலியர் என் பெருங்கிளைப் புறவே. பண்ணன் சிறுகுடி என்னும் ஊரில் வாழ்ந்த ஓர் உழவன். இந்த சிறுகுடி பாண்டிய நாட்டு ஊர். இந்த பண்ணன் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்டவன் வழுதி. இந்த வழுதியை அண்ணல் யானை வழுதி என்று புலவர் சிறப்பிக்கிறார். முரசு முழங்கும் பெரும்படை கொண்டவன் என்றும் குறிப்பிடுகிறார். பண்ணன் தென்னவன் மரபில் வந்தவன். கொடையால் பெரும்பெயர் பெற்றிருந்தான். சோழ நாட்டு சிறுகுடி கிழான் பண்ணன் வேறு வெள்ளிக்கோள் வானத்தின் தென்பகுதியில் தோன்றி மறையும் காலத்தில் மழை வளம் குன்றும் என தமிழர் கணித்தறிந்தனர். இத்தகைய வறண்ட காலத்தில் புலவர் தன் பெரிய கிணைப்பறையை முழக்கிக் கொண்டு இவனிடம் சென்றார். பண்ணன் தன் நிலைமையை அளந்து பார்த்து புலவரின் துன்பமெல்லாம் நீங்கும்படி கொடை வழங்கினான். அதனால் புலவர் இவனை எந்தை என் தலைவன், தந்தை என்றும் கொடையில் மேம்பட்டவன் என்றும் குறிப்பிடுகிறார். இவனைப் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று வினவிக் கொண்டு புலவர் கூறத் தொடங்குகிறார். வாய்மொழி தவறாமல் அரசனுக்கு வெற்றியைத் தேடித் தருபவன் என்கிறார். உழும் எருது பூட்டிய இவனது கலப்பையை வாழ்த்தி நாள்தோறும் பாடி என் கிணையை முழக்காவிட்டால் என் சுற்றத்தார் என்னை பேணாமல் விட்டுவிடுவார்களாகுக என்கிறார். பாண்டிய நாட்டில் வழுதி மன்னன் ஆட்சியில் பண்ணன் என்னும் உழவன் சிறுகுடியில் வாழ்ந்தான். அவன் தென்னவன் மரபைச் சேர்ந்தவன், கொடைத்திறனால் புகழ் பெற்றவன். வெள்ளிக்கோள் தென்பகுதியில் மறையும் காலத்தில் மழை குறையும் என்பது தமிழர் கணிப்பு. வறண்ட காலத்தில் புலவர் பண்ணனிடம் சென்று தன் கிணைப்பறையை முழக்கி வறுமை நீக்க கொடை பெற்றார். பண்ணனைத் தந்தை என்றும் கொடையாளன் என்றும் புலவர் போற்றுகிறார்.
மேலும் அவன் வாய்மையுடன் அரசனுக்கு வெற்றி தேடித் தருபவன் எனவும், அவன் கலப்பையை வாழ்த்திப் பாடாவிட்டால் தன் சுற்றத்தார் தன்னை வெறுப்பர் எனவும் புலவர் கூறுகிறார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.